பகவானுக்கு மனுஹு. பொதுவா மனு அப்படின்ற சப்தம் மனுவை குறிக்கும் இல்லையா? மனு அப்படிங்கிறது யாரு? மனுஷர்களுக்கு மூல காரணம் மனு அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? மனு அப்படின்றது க்ஷத்ரியன்னு சொல்லி சொல்லலாம். பகவானால படைக்கப்பட்ட முதல் க்ஷத்ரியன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா இந்த உலகத்தை படைத்த பின்பு அதை ஆட்சி செய்யணும் இல்லையா? சோ ஆட்சி செய்வதற்கு என்ன பண்றாரு அப்படின்னா, பகவான் ஞானத்தை கொடுத்து பிராமணர்கள் அனுப்பி வைக்கிறார், சப்த ரிஷிகள் அனுப்பி வைக்கிறார். அதுக்கப்புறம் மனுக்கள் அனுப்பி வைக்கிறார். ஸோ மனுக்கள் யார் அப்படின்னா, இந்த உலகத்தை ஆஹ் சாஸ்திர பிரகாரம் நடக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு அப்படிங்கிறது மனுவுக்கு இருக்கு. வைவஸ்வத மனு அப்படின்ற மனுவை முதல் முதல்ல படைக்கிறார் இல்லையா? ஸோ அப்படி மனுன்ற சப்தம் பொதுவா ஒரு ஜீவாத்மாவை குறிக்கக்கூடியதா இருக்கும். ஆனா இங்க மனு அப்படிங்கிற சப்தம் பகவானை குறிக்கக்கூடியது. என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கலாம். மனநசீலஹ நாராயணஹ அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. மனு அப்படின்ற சப்தத்துக்கு மனனம் செய்பவன் அப்படின்னு ஒன்று அர்த்தம் இருக்கு. மனநம்னா என்னது? யோசிக்கிறது இல்லையா? தியானம் செய்வது. சோ அப்படி யார் ஒருவன் வந்து யோசிச்சிட்டு இருக்காரோ, என்ன யோசனை பகவானுக்கு அப்படி அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, பகவான் சொல்றாரு, இந்த மொத்த உலகத்தையும் தன்னுடைய ஆலோசனையினால படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். இது பகவானுக்கே உண்டான உயர்ந்த குணம். இப்ப நம்ம ஒரு பொருளை உருவாக்கணும் அப்படின்னா வெறும் யோசனையா இருந்தா மட்டும் பத்தாது. அந்த பொருளை என்ன பண்ணணும்? நம்ம நேரடியா உருவாக்கம் உருவாக்கவும் செய்யணும். வெறும் யோசனையில நம்ம என்ன பண்ண முடியாது? ஒரு பொருளை உருவாக்க முடியாது. என்னுடைய புத்தியில இப்ப எனக்கு ஒரு பானை செய்யணும் அப்படின்னு என்னோட புத்தியில இருக்கு. என்னுடைய புத்தியில நான் பானையை செஞ்சா மட்டும் பத்தாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணும்? மண்ணை கொண்டு வரணும், அதை பிசையணும், அதுக்கப்புறம் சக்கரத்துல வச்சு சுத்தணும், அதுக்கப்புறம் அதை தனியான ஒரு உருவத்தை கொண்டு வரணும், காய வைக்கணும். இப்படி என்ன செய்யணும்? நானு பானையை தனியா செய்யணும். ஸோ பானை அப்படிங்கிறது என்னுடைய புத்தியில இருந்தா மட்டும் பத்தாது, அது வெளியில உருவெடுக்கணும். ஸோ இப்படி உருவெடுக்கும் பொழுது சாஸ்திரங்கள்ல மூன்று விதமான காரணங்கள் சொல்லப்படுது. இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த உலகத்துல எந்த ஒரு பொருளை உற்பத்தி செய்யணும் அப்படின்னாலும் அதற்கு மூன்று காரணங்கள் தேவைப்படுது. நமக்கு தெரியும், கிருஷ்ணர் தான் சர்வ காரண காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லிடும், ஒரே காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லிடும். பட் சாஸ்திரம் சொல்லுது அந்த காரணங்களை மூன்றா பிரிக்கிறாங்க. என்னென்ன காரணம் அப்படின்னா, உபாதான காரணம் அப்படின்னு ஒரு காரணம் இருக்கு. ரெண்டாவது நிமித்த காரணம் அப்படின்னு ரெண்டாவது காரணம். கொஞ்சம் முன்னாடி வந்துடலாம், ரொம்ப ரொம்ப பின்னாடி உட்கார்ந்துருக்கீங்க. மூன்றாவது அப்படிங்கிறது சககாரி காரணம் அப்படின்ற மூன்று விதமான காரணங்கள் சொல்லப்படுது. என்ன அர்த்தம் அப்படின்னா, உபாதான காரணம் அப்படின்னா உபாதானங்கள்லாம் பெர்ஃபர்னாலியஸ், முக்கியமான ரா மெட்டீரியல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நிமித்த காரணம் அப்படின்னா காஸ், அதே போல சககாரி காரணம் அப்படின்னா பெர்ஃபர்னாலியா சொல்லி சொல்லலாம். உங்களுக்கு ஒரு உதாரணம் சொன்னா புரியும். இப்ப நான் வந்து ஒரு பானை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். பானை செய்யணும் அப்படின்னா கண்டிப்பா பானைக்கான மூலப்பொருள் என்னது? மண், களிமண் இல்லையா? அந்த களிமண் இல்ல தண்ணீர், இது ரெண்டுக்கும் பேர் தான் உபாதான காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ரா மெட்டீரியல்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் இல்லையா? சரி, வெறும் களிமண் தண்ணீர் இருந்தா போதுமா? பானை வந்துடுமா? வராது. சக்கரம் ஒண்ணு வேணும் இல்லையா? சக்கரை தூக்கிட்டு வர்றதுக்கு கூட எல்லாம் வேணும் இல்லையா? இதுக்கு பேரு சககாரி காரணம். சககாரி அப்படின்னா that which helps us to complete task, சககாரி காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இது ரெண்டு இருந்தா போதுமா? பானை வந்துருமா? யார் வேணும்? பானை செய்யற நபர் வேணும். இதுக்கு பேர் நிமித்த காரணம், ஸ்பெஷல் காஸ் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ அப்ப ஒரு பொருளை உண்டு பண்ணுவதற்கு இந்த மூன்று காரணங்கள் தேவைப்படுது. ஒரு குயவன் மட்டும் இருக்கான், மண் இல்ல, சக்கரம் இல்ல, பானை வராது. இல்ல மண் இருக்கு, குயவன் இருக்கா, சக்கரம் இல்ல, பானை வராது. இல்ல குயவன் இருக்கா, சக்கரம் இருக்கு, மண் இல்ல, பானை வராது. மூணுமே சேர்ந்து இருந்தா என்ன ஆகும் நம்மளுக்கு? பானை அப்படிங்க உற்பத்தி ஆகும். அப்ப ஒருத்தர் இன்னொருத்தர் என்ன இருக்காரு? சார்ந்து இருக்காங்க. இண்டிபெண்டா இருக்க முடியாது. ஒருத்தர் இன்னொருத்தரை விட சுதந்திரமா இருக்க முடியாது. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது பகவான் யாரை சார்ந்து இருக்கார் அப்படின்ற கேள்வி. பகவான் சுதந்திரமானவர் அப்படின்னு தான் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? பகவான் யாரையும் சார்ந்து கிடையாது. பகவான் தான் எல்லா சர்வ காரண காரணம் சொல்லி சொல்றோம். சர்வ காரணம்னா என்ன அர்த்தம்? எல்லா காரணமும் காரணம் சொல்லிடுறோம் இல்லையா? இங்க சொல்றாரு சர்வ காரணம் அப்படின்னா இதுதான். பகவானே உபாதான காரணமாகவும் இருந்து, பகவானே நிமித்த காரணமாகவும் இருந்து, பகவானே சககாரி காரணமாகவும் இருக்கிறதுனால தான் அவனுக்கு பேரு சர்வ காரண காரணம் அப்படின்னு சொல்றோம். பகவான் வேறு ஒரு விஷயத்தை சார்ந்து என்னைக்குமே இருக்க மாட்டார். ஒரு விஷயத்தை உற்பத்தி பண்ணுவதற்கு பகவான் வேற எதையும் சார்ந்து இல்லாதனால அவனுக்கு பேரு சர்வ காரண காரணம் அப்படின்னு சொல்றோம். பகவானே ரா மெட்டீரியல், பகவானே இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், பகவானே எஃபெக்ட், பகவானே காஸ், பகவானே எஃபெக்ட் இல்லையா? இந்த உலகத்துல நம்ம அப்படி பார்க்க முடியாது. காஸ் ஒன்னா இருக்கும், எஃபெக்ட் வேறையா இருக்கும். ஆனா பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் தான் காரணம், அவர் தான் காரியம், அவர் தான் கர்த்தா. இந்த மூணும் அவர் தான் இருக்கார். அதனால அவருக்கு பேரு சர்வ காரண காரணம் அப்படின்னு சொல்றோம். அர்த்தம் நிறைய இருக்கு. நம்ம வார்த்தைகள் ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கிறோம். பட் வார்த்தைகளுக்குள்ளார பார்த்தோம் அப்படின்னா அர்த்தங்கள் புதைந்திருக்கு. யோசிக்கிறவங்களுக்கு இது புரியும். சர்வ காரண காரணம் என்ன அர்த்தம், எல்லா காரணங்களும் காரணம்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சா புரிய ஆரம்பிக்கும். சாஸ்திரம் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குது. சோ அப்படி பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த சேதனா சேத்தனங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உலகத்தை உற்பத்தி செய்வதற்கு ரெண்டு காரணம் தேவைப்படுது. ஒன்று சேத்தன, இன்னொன்னு அச்சேதன. அச்சேதனம்னா என்னது? ஜடம்.
சேத்தனம்னா என்னது? ஜீவன் இல்லையா? இது ரெண்டு என்ன பண்றாரு? கம்பைன் பண்ணி இந்த உலகத்தை படைக்கிறார். எப்படி மாவு தண்ணி ரெண்டு என்ன பண்றாங்க? கம்பைன் பண்ணி உருண்டை உருண்டையா பிடிச்சி வச்சு சப்பாத்தி பண்றாங்களோ அது போல பகவான் என்ன பண்றாரு? இந்த பிரபஞ்சமாகிய இந்த பஞ்சபூதங்கள் இதோட எதை அனுப்புறாரு? உள்ளார ஜீவாத்மாக்கள் அனுப்புறார் இல்லையா? சோ ஜீவாத்மாக்கள் இதுக்குள்ளார சேரும் பொழுது அது என்ன ஆகுது? ஒரு பிரபஞ்சமா வெளில வருது. இந்த உடல் உற்பத்தி ஆகிற மாதிரிதான். இந்த உடலுக்கு ரெண்டு விஷயம் தேவைப்படுது. கரு தேவைப்படுது, ஆத்மா தேவைப்படுது. ஆத்மா உள்ள போய் சேரும் பொழுது என்ன ஆகுது? ரெண்டுமே சேர்ந்து ஒரு உடல் என்ன ஆகுது? சிருஷ்டி ஆகுது இல்லையா? சோ அது போல பகவான் என்ன பண்றார்? உபாதான காரணமாக உபாதான பிரம்மம் அப்படின்னு சொல்றது உண்டு. இது சேத்தனா சேத்தனங்கள் உபாதான பிரம்மம். குழந்தை கீழே கூட கூட்டிட்டு போய் விளையாடுங்க இல்லைன்னா ஏதாவது. ஸோ உபாதான காரணம் அப்படிங்கிறது சேதனா சேதன பிரம்மம் அப்படிங்கிறது உபாதான காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, நிமித்த காரணம் என்னது? இங்க குயவன் என்ன பண்றாரு? பானையை மண்ணெல்லாம் வச்சு என்ன பண்றாரு? மண்ணை கொண்டு வந்து அதை போட்டு மிதிச்சு உருட்டி பெரட்டி அதுக்கப்புறம் என்ன பண்ணும்? ஒரு பானையை உருவாக்கம் பண்ணும். ஒரு பானை செய்யறதுக்குள்ளார அவர் என்ன ஆயிடுறாரு? ரொம்ப டயர்டாயிடுறாரு. அடே எங்க அப்பா எவ்வளோ வெயில் எவ்வளோ வெயில், இந்த பானை வெயிட் எவ்வளோ இருக்கு, தூக்கிட்டு வர முடியலையேன்னு சொல்லிட்டு வெயிட்டா இருக்குன்னு சொல்லிட்டு டயர்டாகி போயிடுறாரு. சரி, இந்த மாதிரி தோஷம் பகவானுக்கு வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் பொழுது கிடையாதான். இங்க தான் சொல்றாங்க, பகவான் எல்லா காரணமாகவும் இருக்கார். எப்படிப்பட்ட காரணமா இருக்கார் தெரியுமா? பகவான் இந்த உலகத்தை படைக்கணும்னு நினைச்ச மாத்திரத்துல என்ன பண்றார்? இந்த உலகத்தை படைச்சாருன்னு சொல்லி சொல்றார். பகவான் என்ன பண்ண தேவையில்லை, கொண்டு வந்து எல்லாத்தையும் மறுபடியும் பிசைஞ்சு உருட்டி தனித்தனியா வைக்க தேவையில்லையா? அதான் இங்க சொல்றாரு, மனநசீலக, பகவான் இந்த உலகம் படைக்கப்படட்டும் அப்படின்னு என்ன பண்றாரு? தியானிக்கிறார். இந்த உலகமானது படைக்கப்பட்டுடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றார். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஏஐ மாதிரிதான் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஸோ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா என்ன பண்றாரு? புத்தியில ஒரு விஷயம் யோசி, அவங்க ஆர்டிபிஷியலா ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இருக்காங்க, அதை பார்த்தா உண்மையை போலவே இருக்கு எல்லாமே. அவங்க என்ன பண்றாங்க? தங்களுடைய புத்தினாலே ஒரு பெரிய உலகத்தை என்ன பண்றாங்க? உண்டு பண்ணிடுறாங்க. ஸோ இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற விஷயம் தான் இங்க பாக்குறோம். ஸோ பகவான் என்ன பண்றாருன்னா இந்த உலகத்தை படைக்கிற விஷயத்தை என்ன பண்றாரா? என்னைக்கும் தியானம் செய்துட்டு இருக்காரு. நான்யோத்தோ அஸ்தி மந்தா மனுஹு அப்படின்னு சொல்லி சொல்றார். பிருகதாரண்ய உபனிஷத் சொல்லுது, பகவான் எப்பயுமே இந்த ஜீவாத்மாக்களை பற்றி யோசிச்சுட்டே இருக்கிறதுனால இந்த உலகத்தை படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். இப்ப சமீபத்தில் நம்ம வராக அவதாரம் கொண்டாடணும் இல்லையா? வராக துவாதசி கொண்டாடணும். வராக பெருமான் என்ன பண்றார்? இந்த உலகத்தை கொண்டு வந்து கொடுத்தேன், இந்த உலகத்தை இடர்ந்தெடுத்து கொடுத்தார் அப்படின்னு சொல்லி சொல்றார். மக்கள் பொதுவா கேட்கிற கேள்வி இதுதான், ஏன் பகவான் இந்த உலகத்தை படைக்கணும்? ஏன் நம்மளை கொண்டு வந்து இங்க வைக்கணும்? ஏன் கஷ்டப்படுத்தணும்? இதுக்கு படைக்காம இருந்தலாம் இல்ல. பகவான் ஏன் உலகத்தை படைச்சு நம்மளை கொண்டு வந்து வச்சு அப்புறம் கஷ்டப்படுத்துறார்? பகவான் ஏன் உலகத்தை படைக்கிறார் அப்படின்னு கேட்கலாம். இதற்கு பகவான் கிருஷ்ணர் பதில் சொல்லிட்டாரு. அபரேயமிதஸ்துவன்யாம் பிரகிருதிம் வித்தி மே பராம் ஜீவபூதம் மகாபாகோ யயேதம் தாரியதே ஜகத் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். இதுக்கு என்ன அர்த்தம்? ரெண்டு சக்தி இருக்கு, ரெண்டு சக்தி உயர்ந்த சக்தி நான் அப்படிங்கிறது இருக்கு. பட் இந்த ஸ்லோகத்தோடைய அர்த்தம் அபரேயம் இதஸ்துவன்யாம் பிரகிருதிம் வித்தி மே பராம். நீங்க சொன்ன வார்த்தை ஃபர்ஸ்ட் லைன் கரெக்ட். இந்த பிரகிருதிக்கு மேல அபரேயம் ஒன்னு ஒரு சக்தி இருக்கு, அதுக்கு பேரு ஜீவசக்தி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஜீவசக்தியோட தன்மை என்ன அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஜீவபூதாம், ஜீவபூதம் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்ல, ஜீவசக்தி. மகாபாகோ யயேதம் தாரியதே ஜகத்து. இந்த கடைசி வார்த்தை ரொம்ப முக்கியம். என்ன சொல்றாரு? இந்த ஜீவ ஆத்மாக்கள் தான் உலகத்தை படைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் கிருஷ்ணர் தான் உலகத்தை படைக்கிறான்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆமாவா இல்லையா? அதான் எல்லாமே சொல்லுது இல்லையா, கிருஷ்ணர் தான் உலகத்தை படைக்கிறார், கிருஷ்ணர் தான் படைக்கிறார், கிருஷ்ணர் தான் படைக்கிறார். நம்ம சொன்னோமா ஏன் கிருஷ்ணர் உலகத்தை படைக்கிறாருப்பா, ஏன் கிருஷ்ணர் இப்படி கஷ்டத்தை உண்டாக்குறாருப்பான்னு கேள்வி கேட்கிறோம்ல. கிருஷ்ணர் உடனே கை கழுவி விட்டார், நான் படைக்கவே இல்லைப்பா, அவன் தான் இல்லையா. நம்மள மாதிரியே அவரும் பதில் சொல்லிட்டார். ஏன்டா அப்படி பண்ண? நான் பண்ணவே இல்லை, நீ தான் பண்ண அப்படின்னு சொல்லி சொல்றோம்ல. அது போல கிருஷ்ணர் ரொம்ப ஈஸியா திருப்பி விட்டார். நான் இந்த உலகத்தை படைக்கிறதே கிடையாது, நீங்க தான் படைச்சிட்டீங்கன்னு சொல்லி சொல்லிட்டார். என்னடா அது ஒன்னும் புரியலையேடா அப்படின்னு கேட்கும்போது சின்ன உதாரணம் சொன்னா புரியும். இப்ப கவர்மெண்ட் ஜெயில கட்டுதா இல்ல கைதிகள் ஜெயில கட்டுறாங்களா? விஷயம் ரொம்ப சிம்பிள். கவர்மெண்ட் தான் ஜெயில கட்டுது. ஆனா ஜெயில் கட்டுறதுக்கு யார் காரணம்? கைதிகள் தான். கைதிகள் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் என்ன பண்ணுது, முன்கூட்டியே ஜெயில கட்டி வச்சிருது. ஆனா கவர்மெண்ட்டுக்கு ஜெயிலு கட்டணும் அப்படின்னு ஆசையெல்லாம் கிடையாது. ஒரு புதுசா ஒரு நகரத்தை நிர்மாணம் பண்ணும் பொழுது கவர்மெண்ட் என்ன பண்ணும், பார்க்கு கட்டும், ஸ்கூல் கட்டுது, காலேஜ் கட்டுது, எல்லாத்தையும் கட்டும் பொழுது சரி சைட்ல எனக்கு எதுக்கும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஒரு ஜெயிலையும் கட்டி வைக்குது. உண்மையில கவர்மெண்ட்டுக்கு ஜெயில கட்டணும் அப்படின்னு ஆசையெல்லாம் கிடையாது. கவர்மெண்ட்டுக்கு என்ன ஆசை, மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசை. ஆனா கண்டிப்பா கவர்மெண்ட் சொல்றதை எல்லாரும் கேட்க போறது கிடையாது. எவனாவது ஒருத்தன் என்ன பண்ணுவான், ஏதாவது ஒரு வேலை அருந்தவாள் வேலை பண்ணுவான். அவனை சும்மா வச்சுட்டு இருக்க முடியாது இல்லையா? அவனை என்ன கொண்டு பண்ணும், கொண்டு போய் தனியா வைக்கணும். ஸோ அப்ப ஜெயில் அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பா அவனுக்கு தேவைப்படுது. அப்ப ஜெயில் கட்டுவதற்கு யார் காரணம்?
கைதிகள் தான் காரணம் இல்லையா? ஆனா கட்டுறது என்னமோ ராஜாங்க அரசுதான், ஆனா காரணம் என்னமோ கைதிகள் தான். அதான் கிருஷ்ணர் சொல்லிட்டாரு, உலகத்தை நான் படைக்கவே இல்லப்பா, நீங்க நினைச்சதெல்லாம் நான் படைச்சிட்டேன், நீங்க சொன்னாலும் நான் படைச்சிருக்கேன், உங்களுக்காக தான் படைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஜீவாத்மாக்கள் தங்களுடைய கர்ம வினைகளை தொலைப்பதற்காக என்ன பண்றாரு பகவான்? இந்த உலகத்தை படைக்கிறார். பிரளய காலத்துல என்ன ஆகும் அப்படின்னா, ஜீவாத்மாக்கள் பரமாத்மாவோட ஒன்றி போய் அவருடைய கர்ப்ப ஜலத்துல அப்படியே படுத்துட்டு இருக்குமா, ஒண்ணுமே தெரியாம அப்படியே பேன் அப்படியே படுத்துட்டு இருக்கும். அப்படி படுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த ஜீவா ஜீவாத்மாக்களை பார்த்து பகவான் ரொம்ப கருண கருணை படுறாராம், கவலைப்படுறாராம். இப்படி படுத்துட்டு இருக்காங்களே சோம்பேறிகளா, ஒண்ணுது ஒண்ணு வேலை பண்ணாம, எழுப்பி விட்டாவது ஏதாவது வேலை பண்ணுவாங்கல்ல, எழுப்பி விட்டா அட்லீஸ்ட் அடிச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு ஏதாவது ஒரு கர்மத்தை தொலைச்சிக்கிட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி தண்டமா படுத்து தூங்கிட்டு இருக்காங்களே. அப்பா அம்மா ஒரு சில சமயம் பண்ணுவாங்கல்ல, ஏன்டா சும்மா தூங்கிட்டு இருக்கு, எந்திரிச்சு போய் விளையாடவா செய்யடா, வெளில போடா, எந்திரிச்சு போடா, சும்மா படு தூங்கிட்டே இருக்காரா சோம்பேறியா, எந்திரிச்சு போடான்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல. அது போல பகவான் நம்மளோட இந்த ஜீவாத்மாக்களை பார்த்து ரொம்ப கருணை என்ன பண்றாரு, நமக்கு ஒரு வேலை கொடுத்து அந்த வேலை மூலியமா ஒண்ணு மேல சந்தோஷமா இரு, இல்ல என் கிடையா வந்து சேரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பதற்காக என்ன பண்றாரு பகவான், இந்த உலகத்தை படைக்கிறாராம். இப்படி நம்மை பற்றிய என்னைக்கும் ஞாபகம் வச்சிட்டு இருக்கிறதுனால அவனுக்கு பேரு மனுஹு. இந்த உலகத்தை எவ்வாறு படைப்பது, எதற்காக படைக்கணும் அப்படின்ற இந்த தியானத்துல இருக்கிறனால அவனுக்கு பேர் என்னது, மனுஹு அப்படின்ற சப்தத்தை இங்க சொல்றார்.